உங்க ட்ரீம் பிளேஸ் துபாய் போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty nine thousand nine ninety nine only.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மூணாம் தேதி அடுத்தடுத்து இரண்டு மேயர்கள் அவங்களோட பதவியை ராஜினாமா பண்ணிருக்காங்க. ஒன்னு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு மேயர், அதுக்கப்புறம் திருநெல்வேலியை சேர்ந்த இன்னொரு மேயர். எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ணணும், இதுக்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை என்ன, உள்ள அரசியல் நிலவரம் என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். இந்த மேயர் எலெக்ஷன் முடிஞ்சதுல இருந்தே பார்த்தோம்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருந்த இடம் வந்து திருநெல்வேலி தான். ஏன் திருநெல்வேலியில ஒரு மிகப்பெரிய சவால் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக வந்து திருநெல்வேலியில ஐம்பத்தி அஞ்சு வார்டுல ஐம்பத்தி ஒரு வார்டுல ஜெயிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் யாரு மேயரா வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய குழப்பமா இருந்துச்சு. அப்போ அன்னைக்கு இருந்த திருநெல்வேலியோட டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அப்புறம் எம்எல்ஏ அப்துல் வஹாப் என்ன பண்ணியிருந்தாருன்னா, தனக்கு சப்போர்ட்டா இருக்கிற தனக்கு ஆதரவாளரா இருக்கிற ஒருத்தரை தான் மேயர் போஸ்ட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பி எம் சரவணனை மேயரா அறிவிச்சிட்டாங்க. தனக்கு சப்போர்ட்டா இருப்பாரு சொல்லிதான் பி எம் சரவணனை அவர் கொண்டு வந்தாரு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல பார்த்தோம்னா பி எம் சரவணன் வஹாப்க்கு எதிராவே எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சொல்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அகைன்ஸ்டா போக ஆரம்பிச்சிச்சு. அப்போ அப்துல் வஹாப்க்கும் பி எம் சரவணனுக்கும் நடுவுல ஒரு சில மனக்கசப்புகள்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் அப்துல் வஹாப்க்கும் பி எம் சரவணனுக்கும் இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப, இன்னொரு பக்கம் பி எம் சரவணனுக்கும் அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. கவுன்சிலர்லாம் எந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மேயர் எங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கவுன்சிலர்களுக்கெல்லாம் அவர் வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவங்க சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிறாரு, தனக்குன்னு ஒரு கவுன்சிலர் கூட்டமை வச்சுட்டு அவங்க சொல்றபடிதான் அவர் நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அவர் மேல குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை ஜாஸ்தியாக என்ன ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, கவுன்சிலர் எல்லாருமே வந்து அறிவாலயத்துக்கு புகார் கடிதம் கூட அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு மேயரை எப்படியாச்சும் மாத்துங்க, நாங்க சொல்றதெல்லாம் அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, எங்களுக்கு எதிராக தான் அவர் செயல்பட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி புகார் கடிதம் அனுப்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் மாமன்ற கூட்டத்திலேயே வந்து அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி கவுன்சிலர் எல்லாருமே வந்து மேயரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது சொன்னது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சேர்த்து சொன்னாங்கன்னா, ஆஹ் திருநெல்வேலியில அதிகமா ஊழல் நடந்துட்டு இருக்கு, இதை எப்படியாச்சும் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியும் வந்து அவங்க பயங்கரமா குற்றம் சாட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல நாற்பது திமுக கவுன்சிலர்கள் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு எப்படியாச்சும் நீங்க மேயரை மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கே என் நேரு கிட்ட ஒரு புகார் கடிதம் கொடுக்குறாங்க. ஆனா கே என் நேரு என்ன பண்றாருன்னா சமரசம் பேசி அனுப்புறாரு. இல்ல அதெல்லாம் வேணாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் கிட்ட எல்லாம் சமாதானம் பேசி அனுப்புறாரு. அப்படி இருந்தாலுமே கவுன்சிலருக்கு தங்களுடைய சிக்கல் தீர்ந்த மாதிரி தெரியல. திருப்பி முப்பத்தஞ்சு கவுன்சிலர் சேர்ந்து திருப்பியும் இன்னொரு கடிதம் அனுப்புறாங்க. கே என் நேருவை போய் சந்திக்கிறாங்க. திருப்பியும் ரெண்டாவது முறையுமே வந்து கே என் நேரு திருப்பி சமரசம் பேசிதான் அனுப்புறாரு. இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்போ நாற்பது கவுன்சிலரும் சேர்ந்து போன டிசம்பர் மாசம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மேயர் மேல ஒரு நோ கான்பிடன்ஸ் மோஷன் பாஸ் பண்ணிட்டாங்க. சோ இவங்க நோ கான்பிடன்ஸ் மோஷன் பாஸ் பண்ணதை தொடர்ந்து கடைசியா கே என் நேரு, அதுக்கப்புறம் தங்கம் தென்னரசு, அப்புறம் சில முக்கிய மூத்த திமுக உறுப்பினர்கள் எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ணாங்கன்னா கவுன்சிலர் கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஸோ அதுக்கப்புறம் நடக்க இருந்த நோ கான்பிடன்ஸ் மோஷனும் டிராப் ஆயிருச்சு. ஏன்னா கவுன்சிலர் யாருமே அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, அதனால அந்த பிளானும் டிராப் ஆயிடுச்சு. இப்போ பொது தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அங்க ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேயர் மேல கவுன்சிலர் எல்லாருக்கும் திருப்பி கோபம் வர ஆரம்பிச்சிச்சு, குற்றச்சாட்டுகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்போ அவருக்கு அகைன்ஸ்டா நோ மோஷனும் பாஸ் பண்ண முடியல அப்படின்னு இருந்தப்போ இப்போ என்ன மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னா, இந்த பொது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேயரை கட்சியோட தலைமை கூப்பிட்டு பயங்கரமா கண்டிச்சு நீ வந்து கவுன்சிலர் கூட சமரசமா போகணும் அப்படின்னு சொல்லி எச்சரித்ததா சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் போன மாசம் நடந்த மாமன்ற கூட்டத்தொடர்ல பத்து கவுன்சிலர் கூட வந்து பங்கேற்கல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் மேயரை கூப்பிட்டு சென்னையில வச்சு கட்சி தலைமை பயங்கரமா கண்டிச்சு பேசினாதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலதான் என்ன இருக்கு, பி எம் சரவணன் ஒரு ஃபேமிலி சிச்சுவேஷன்ஸ் அப்புறம் பர்சனல் இஷ்யூஸ்னால நான் வந்து மேயர் பதவியில இருந்து ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ திருநெல்வேலியில மேயர் பதவி காலியா இருக்கு. அப்போ திருப்பி அந்த ரேஸ்ல யார் அங்க போய் மேயர் பதவியில உட்காருவாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த சமயத்துல திருப்பி அப்துல் வஹாப் வந்து தனக்கு சாதகமா இருக்கிற ஒரு ஆளை திருப்பி கொண்டு வந்து மேயர்ல உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. திருநெல்வேலி மேயர் ராஜினாமா பண்ணதுக்கான காரணங்கள், அதுக்கு இருக்கக்கூடிய பின்னணி அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பார்த்தோம். இன்னொரு பக்கம் கோவை மேயர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அங்க என்ன நிலவரம், எதுக்காக இந்த மாதிரி அங்க ராஜினாமா பண்ணிருக்காங்க அப்படின்னு கோவை திமுக வட்டாரம்ல கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திருநெல்வேலிக்கு அடுத்தபடியா திமுகக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது கோவை தான். ஏன் அப்படின்னா இப்ப நடந்த மேயர் தேர்தல்ல நூறு வார்டுகள்ல தொண்ணூத்தி ஆறு வார்டுகள்ல வந்து திமுக ஜெயிச்சிருந்தாங்க. அடுத்ததா கடந்த அஞ்சு வாட்டியுமே வந்து திமுக மேயர் பதவியில உட்காரவே இல்லை. இந்த வாட்டி மெஜாரிட்டி ஜெயிச்சிட்டாங்க. அதனால யார் அந்த மேயர் பதவியில போய் உட்கார போறா அப்படின்ட்டு ஒரு பெரிய போட்டி இருந்துச்சு. கோவையில இருக்கக்கூடிய மூத்த திமுக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து மேயர் அப்புறம் துணை மேயர் போட்டிக்கு பயங்கரமா போட்டியிட்டாங்க. சோ முதல் முறையா மேயர் ஆக போற ஒரு திமுக நிர்வாகி அப்படிங்கிறதுக்காக பயங்கரமான போட்டி போயிட்டு இருந்தப்போ செந்தில் பாலாஜியோட ஆதரவாளராக இருந்த கல்பனாவுக்கு மேயர் பதவி கொடுத்துட்டாங்க. சில திமுக மூத்த நிர்வாகிகளுக்கு வந்து மண்டல குழு தலைவர், அதுக்கப்புறம் நிலை குழு தலைவர் இப்படிங்கிற மாதிரி பதவியும் வழங்கிட்டாங்க. ஆனா முதல்ல இருந்தே மேயருக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையில பயங்கரமான போட்டி போயிட்டு இருந்துச்சு. அது எப்ப இன்னும் தீவிரமாச்சுன்னா, மேயரோட வீடை ஒரு கோடி ரூபாய் கொடுத்து புனரமைச்சாங்க அப்படின்னு சொன்னது பயங்கரமான சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. அது பண்ணது மட்டும் இல்லாம மேயர் அந்த வீட்டுல வந்து அமானுஷ சக்திகள்லாம் இருக்கு, அதனால நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை வீட்டுக்கும் போயிட்டாங்க. இன்னொன்னு, மேயர் மேல என்ன குற்றச்சாட்டு போச்சு அப்படின்னா, மேயரோட அம்மா வீட்டுக்கிட்ட இருந்தவங்கள இவங்க பயங்கரமா மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சோ கோவையோடைய பொறுப்பு அமைச்சரா செந்தில் பாலாஜி இருந்தவரை மேயர் கல்பனாக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லாதான் இருந்துச்சு. ஆனா எப்ப செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போனாரோ அதுக்கப்புறம் கல்பனாக்கும் நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. அவங்க மேல அதிகமான குற்றச்சாட்டுகளும் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இன்னொன்னு என்னன்னா, செந்தில் பாலாஜியோடைய ஆதரவாளரா இருந்த கல்பனா துறை அமைச்சர் கே என் நேருக்கு ஒழுங்கான முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டும் இவங்க மேல குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. ஸோ கோயம்புத்தூர்ல வரக்கூடிய டெண்டர்ல ஆரம்பிச்சு எல்லா விஷயத்திலுமே வந்து மேயர் அதிகமா தன்னை ஈடுபடுத்திட்டு இருக்காங்க, அவங்களுடைய தலையீடு இதில் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு உள்நோக்கத்துடைய தான் அவங்க வந்து எந்த ஃபைலையும் சைன் போடாம அதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமன்றத்திலேயே பார்த்தோம்னா கோயம்புத்தூர் சென்டருடைய மண்டல தலைவர் மீனா லோகு அவங்க மேல ஒரு புகார் சொல்லிட்டாங்க. மாமன்றத்திலையும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கவுன்சிலர் எல்லாரும் சேர்ந்து மேயருக்கு அகைன்ஸ்டா குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்படி இவங்க வந்ததுல இருந்தே இவங்க மேல அதிகமான குற்றச்சாட்டுகளும் புகார்களும் போயிட்டு இருக்கிறப்போ இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல்லையும் இவங்க மேல ஒரு புகார் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மேயர் ஒழுங்கா செயல்படல, கோயம்புத்தூர்ல நிறைய இடங்கள்ல திமுகவை விட பாஜக தான் மெஜாரிட்டி வாங்கியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா மேயருடைய தொகுதியிலேயே பார்த்தோம்னா பாஜக தான் அதிகமான வாக்குகள் பெற்றிருக்காங்க. இந்த நிலை இப்படியே இருந்துச்சு அப்படின்னா அடுத்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நிலைமை ரொம்ப மோசமா போயிரும் அப்படின்னு சொல்லி தலைமைக்கு ரிப்போர்ட் போயிருக்கு. சோ தலைமைக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட் போனதுக்கு அப்புறம் தலைமை என்ன மாதிரி முடிவு பண்ணிருக்காங்கன்னா, கோயம்புத்தூர்ல நம்மளுடைய நிலையை எப்படியாச்சும் வலுப்படுத்தணும், அதுக்கு மேயர் தன்னுடைய பதவியில இருந்து ராஜினாமா பண்ணணும், மேயரை மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பி கோயம்புத்தூர்ல மேயர் பதவி காலி ஆயிடுச்சு. அதுக்கு நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா இளஞ்செல்வி, மீனா, தெய்வானை இப்படி நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இப்ப யாரு கோயம்புத்தூரோட மேயர் ஆ போறா அப்படின்னு தெரியல, திருநெல்வேலியோட மேயரும் யார் ஆக போறாங்க அப்படிங்கிறது தெரியல. நம்ம பொறுத்திருந்து அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி மேலும் பல தகவல்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் பவித்ரா.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் துபாய் போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty nine thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand.